வனவிலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பில் அரசாங்கத்தின் அவதானம். வனவிலங்குகளால் உணவு உற்பத்திக்கு ஏற்படும் சேதங்களை விஞ்ஞான பொறிமுறை ஊடாக முகாமைத்துவம் செய்வதற்கும் கட்டுப்படுத்துவதற்கும் நிலையான தீர்வுகளை கண்டறிந்து நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க தலைமையில் அரசு அதிகாரிகள் மற்றும் நிபுணர்கள் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் முதலாவது கூட்டம் 19 ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. வனவிலங்குகளால் ஏற்படும் விவசாய சேதங்கள் குறித்து விஞ்ஞான ரீதியில் ஆய்வு மேற்கொண்டு குறுகிய, மத்திய மற்றும் நீண்ட கால தீர்வுகளை செயற்படுத்துவதே குழுவின் முக்கிய நோக்கமாகும். தேசிய கொள்கைகள் மற்றும் சட்டங்களை இயற்றுதல், அதற்கு தேவையான மனித, பௌதிக மற்றும் நிதி வசதிகளை வழங்கும் நடவடிக்கை இந்த குழுவால் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. வனவிலங்குகளை இயற்கையின் ஒரு அங்கமாக கருதி முடிவுகளை எடுப்பதே சிறந்த வழிமுறை என்று இங்கு வலியுறுத்தப்பட்டது. அதேபோன்று வனவிலங்குகளுக்காக வன உரிமையை அங்கீகரித்து தீர்வுகள் உருவாக்கப்பட வேண்டும் என்றும், குறிப்பாக அதிக ஆபத்துள்ள மாவட்டங்களுக்கு விரைவான திட்டத்தை செயல்படுத்துவது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது.